அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இந்த பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு இடம்பெறும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையிலே இப்போது பரபரப்பான சூழ்நிலையிலே தான் அரசியல் களம் சென்று கொண்டிருக்கிறது. காரணம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயற்பாடுகளினால் ஒட்டுமொத்தமாக 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சிக்கு தேசிய மக்கள் சக்தி வசம் ஆகியிருக்கின்றார்கள். இதனால் பாராளுமன்றத்துக்குள்ளே தனித்து முடிவெடுக்கக்கூடிய திராணியுடைய தகுதியுடைய ஒரு தனி கட்சி என்ற அடிப்படையில் இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது கவனத்தை ஈர்த்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார் சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர். இந்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் யாழ்ப்பாணத்திற்கு பயணத்தை மேற்கொண்டு பல தரப்புகளையும் சந்தித்த பின்னர் யாழ்ப்பாண ஊடக அமையத்திலும் கருத்து அதாவது மக்களுக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இதுவரை காலமும் எந்த ஒரு தென்னிலங்கை கட்சிகளுக்கும் கிடைக்காத ஒரு ஆதரவு இந்த தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய தெரிவு உண்மையிலேயே சிறந்த ஒரு தெரிவுதான். எனவே தமிழ் மக்கள் அதிகப்படியான வாக்குகளை இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுத்ததனூடாக அவருக்கான ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தோடு நாங்களும் ஒன்றிணைந்து செயற்பட போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் தெரிவித்த விடயமானது அதிகமாக இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. எதற்காக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழர்கள் வாக்கிட்டதற்கு சீனாவின் தூதுவர் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது சீனாவினுடைய தூதுவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கு நன்றிகள், அதோடு எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய நாட்டை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், பிரிவினையை ஏற்படுத்தாத, குறிப்பாக நாட்டிற்குள்ளே பிரிவினையை நாங்கள் விரும்பவில்லை என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். பிரிவினை என்றால் இந்த 13வது திருத்தமோ அல்லது சமஷ்டியையோ தாங்கள் விரும்பவில்லை, மாறாக தமிழர்கள், சிங்களவர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள் எல்லோருமே, மலையக தமிழர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நாட்டை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த நாட்டினூடாகத்தான் இந்த நாட்டை நாங்கள் விரும்புகின்றோம், இந்த நாட்டினூடாகத்தான் இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்ற அடிப்படையிலே சீனாவினுடைய தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமானது இடதுசாரிய கொள்கை கொண்ட அரசாங்கம் என்பதனால் நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்கவில்லை, மாறாக அனுரகுமார திசாநாயக்க அதாவது இலங்கையோடு எங்களுக்கு நெருங்கிய நட்பு இருக்கின்றது. நாங்கள் இடதுசாரி கொள்கை கொண்ட நாடு, அதாவது சீனா இடதுசாரி கொள்கை கொண்ட நாடு, ஆனால் நாங்கள் எல்லா நாடுகளோடும் சேர்ந்துதான் பயணிக்கின்றோம். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவும் இடதுசாரிய கொள்கை கொண்டதனால் அவரை நாங்கள் ஆதரிக்கவில்லை, மாறாக இலங்கையோடு இருக்கின்ற நட்புறவின் அடிப்படையிலே தான் நாங்கள் அவரை ஆதரிக்கின்றோம். இங்கே இடதுசாரியமோ வலதுசாரியமோ எந்த கொள்கை கொண்டவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சீனாவினுடைய ஆதரவு இருக்கும், நாங்கள் எல்லோரோடும் இணைந்து பயணிக்க தயார் என்றும் சீனாவினுடைய உதவி முதலாவதாக வந்து சேரும் என்ற அடிப்படையிலே இந்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு யாழ் பல்கலைக்கழகம் என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழகத்தோடும் கல்வி நடவடிக்கைகளோடும் தாங்கள் சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும், ஆனால் யாழ் பல்கலைக்கழகத்தோடு நாங்கள் வேலை திட்டங்களுக்காக தொடர்பு கொள்கின்ற போது அவர்கள் எங்களுக்கு தகுந்த பதிலை வழங்குவதில்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர். இதில் மிக முக்கியமான விடயம் இதுதான். சீனாவினுடைய தூதுவர் எதற்காக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழர்கள் வாக்கிட்டதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழுகின்றது. அதுவும் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்து அந்த நன்றியை தெரிவித்திருக்கின்றார் என்றால் எங்கோ ஒரு புறம் இடிக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை அதுவும் இன்னும் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவுடனான உறவும் இலங்கைக்கு வலுவாக வேண்டும், இந்தியாவோடும் இலங்கை மிக நெருங்கிய உறவிலே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும். இந்தியாவுக்கான பயணத்தை எதிர்வருகின்ற மாதம் Anura Kumara Dissanayake மேற்கொள்வார், அதன் பின்னர் சீனாவுக்கு தான் அவர் வரப்போகின்றார் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்தியாவும் சீனாவும் இலங்கை பால் ஒன்றாக இணைகின்ற போது இன்னும் ஒரு தரப்பு அதை பார்த்து கொண்டிருக்காது. எந்த தரப்பு என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது மேற்குலகம், குறிப்பாக அமெரிக்கா, அவர்களுடைய தலையீடு அற்றுப்போய்விடும் என்று எப்போதோ அவர்கள் அஞ்ச ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணைந்து, அதாவது விட்டுக் கொடுப்போடு இலங்கை நிலைப்பாட்டிற்குள்ளே தலையிடுகின்ற போது நிச்சயமாக நேரடியாகவே அமெரிக்கா இலங்கைக்குள்ளே தலையிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதிலே ஒரு அங்கம் தான் இந்த IMF என்ற விடயம். IMF கொண்டு அழுத்துவார்கள், சர்வதேச விசாரணைகளை கொண்டு அழுத்துவார்கள், இப்படியான பல விடயங்கள், அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயங்களை கொண்டு அழுத்துவார்கள். இப்படியான விடயங்களினூடாகவும் அவர்கள் தங்களுடைய மூக்கை உள்ளே நுழைக்கலாம். இதிலே ஒரு விடயம் தான் இந்த அருகம்புடா தாக்குதல் என்ற விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததும் இதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கையிலே மிக முக்கியமாக எதிர்க்கட்சியாக இருக்கின்ற இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினர், இந்த சஜித் பிரேமதாச தலைமையில் இருக்கின்ற கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது Anura Kumara Dissanayake புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவேன் என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். புதியதொரு அரசியலமைப்பை அவர் உருவாக்குவார். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு இந்த தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கும். எப்போதுமே அனுரகுமாரவுக்கு நாங்கள் ஆதரவை வழங்குவோம். காரணம், புதியதொரு அரசமைப்பை, புதியதொரு அரசியலமைப்பை அவர் உருவாக்குகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்ற அடிப்படையிலே இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கின்ற விடயமாக இருக்கிறது. அதோடு 151 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி Anura Kumara Dissanayake வசம் இருப்பதனால் இந்த ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்கின்ற கதிரைகள் போதாமல் போயிருக்கின்றது. இதனால் 116 பேர் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் அமர்கின்ற கதிரைகளிலும் ஆசனங்களிலும், அதே போன்று ஏனைய 43 பேர் வரையிலே எதிர்க்கட்சி வரிசையிலும் அமரப்போகின்றார்கள். இதுவும் ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கின்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. காரணம், இலங்கை வரலாற்றில் இப்படி ஒன்று நடக்கவில்லை, இப்போது நடக்க ஆரம்பித்திருக்கின்றது. எதிர்க்கட்சி அமர்கின்ற கதிரைகளிலும் இப்போது ஆளும் கட்சியினரே அமரப்போகின்றார்கள் என்ற செய்தியும் இப்போது பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ஒவ்வொரு அமைச்சர்களும் இப்போது தங்களுடைய அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்று மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதிக விருப்பு வாக்குகளை பெற்று இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி, அதே போன்று முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று அங்கே அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது, நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் செய்து வருவோம், மக்களுக்கான தொண்டை நாங்கள் ஆற்றுவோம், எங்களுடைய உரிமைகளை உரக்கச் சொல்வோம் என்ற அடிப்படையில் சொன்னது மாத்திரமல்லாமல் இலங்கையை சர்வதேச விசாரணை, இலங்கைக்குள்ளே சர்வதேச விசாரணைக்கு தொடர்ந்தும் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது அவருக்கும். அதாவது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் உண்மையிலேயே சில கொள்கைகள் அவர்களுடையது நல்ல கொள்கையாகத்தான் இருக்கின்றது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய. அதாவது தமிழரசு கட்சி இப்போது இருக்கின்ற நிலையோடு ஒப்பிடுகின்ற போது இந்த கட்சி பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் உண்மையிலேயே மேலே தான் இருக்கின்றார்கள் அவர்களை விட காரணம் அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில். ஆனாலும் அவர்கள் சில இடத்திலே விடாப்புடியாக நிற்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத இடமாகத்தான், அதாவது சில நினைவஞ்சலிகளிலே ஆகவும் அவர்கள் விடாப்பிடியாக நிற்கின்ற தன்மையை கொஞ்சம் குறைத்து கொண்டால் எல்லோரையும் சேர்த்து பயணிக்கின்ற போது உண்மையிலே சிறப்பாக இருக்கும், நல்ல கொள்கைகளுடைய கட்சியாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தென்னிலங்கையில் இருக்கின்ற சிங்கள தேசியவாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, அதே போன்று உதய கம்மன்பில போன்றவர்கள் இப்போது புது பிரச்சாரம் ஒன்றை அல்லது புது புரளியை கிளப்பிவிட பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்னென்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், அதுவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அனுரவுக்கு அளித்த வாக்கை நாங்கள் பாராட்டுகின்றோம், அனுரவுடைய வெற்றியையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். இதற்கு முன்னர் அனுரவுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருந்தவர் அவரும் சொல்கிறார், அனுரவுடைய வெற்றியை நாங்கள் பாராட்டுகின்றோம், இலங்கையினுடைய வரலாற்றிலே எந்த ஒரு தனி கட்சியும் பெறாத அதிக பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார்கள், 3/2 பெரும்பான்மை, அதுவும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை தனி கட்சி என்ற அடிப்படையில் அவர்கள் பெற்றிருப்பது மிகப்பெரிய வெற்றி என்பதை அவர் தெரிவித்தது மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் ஒற்றையாட்சிக்காகத்தான் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே Anura Kumara Dissanayake ஒற்றையாட்சி அளிக்கின்ற செயற்பாடுகளை கைவிட வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். காரணம், ஒரு தென்னிலங்கை கட்சிக்கு, அதுவும் வடக்கு கிழக்கு கட்சிகளை தவிர்த்து தென்னிலங்கை கட்சிக்கு தமிழர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், இது முதல் முறை. அது ஒற்றையாட்சிக்குள்ளே தமிழர்கள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார்கள், ஒற்றையாட்சிக்குள்ளே வருவதற்கு ஒற்றையாட்சி சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தை இப்போது இந்த உதயகம்மன்பில பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு விமல் வீரவன்சவும் இதே கருத்தை தான் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு தரப்பினர் அல்ல, பல தரப்பினர் கடும் அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதமர்கள் இல்லாத ஒரு பாராளுமன்றமாக இது உருவாகி இருக்கின்றது. 176 பேர் புதிய முகங்களாக வந்திருக்கின்றார்கள் இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே. மிக பெரும் புள்ளிகள் எல்லாம் தோல்வியடைந்து சிலர் அரசியலில் இருந்து கூட ஓய்வு பெற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச இல்லை, ரணில் விக்ரமசிங்கவும் இல்லை. ஆனால் உள்ளே வருவதற்கு இப்போது ரவி கருணாநாயக்க போன்றவர்களோடு இப்போது பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவுக்கு. எனவே அவரும் பாராளுமன்றத்திற்குள்ளே இல்லை. அதே போன்று மைத்ரிபால இல்லை, சந்திரிகா இல்லை, அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச இல்லை, சமல் ராஜபக்ச இல்லை. மிக மிக பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் இப்போது மண்ணை கவிவிட்டார்கள். பழம்பெரும் அரசியல்வாதிகள், அதாவது நிமால் ஸ்ரீபால டி சில்வா கூட அங்கே இல்லாத சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 35 வருடங்களாக அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சராகவும் இருந்தவர் தான் அந்த நிமால் ஸ்ரீபால டி சில்வா. அவர் கூட பாராளுமன்றத்துக்குள்ளே இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே புதியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றத்தினூடாக எப்படியான மாற்றங்கள் இலங்கையிலே நிகழப்போகின்றது என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதோடு இந்த மன்னார் மருத்துவமனை விவகாரமும் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையிலே கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. 28 வயது மதிக்கத்தக்க பட்டி தோட்டத்தை, மன்னாரினுடைய பட்டி தோட்டத்தைச் சேர்ந்த வேணுஜா என்ற ஒரு இளம் தாயானவர் உயிரிழந்திருக்கின்ற விடயம், அதுவும் கர்ப்பிணி தாய் உயிரிழந்த விடயமானது மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அங்கே ஒன்று கூடியிருக்கின்ற மக்கள் ஆர்ப்பாட்டங்களை அதாவது தங்களுடைய கோஷங்கள் எழுப்பியிருக்கின்றார்கள் அந்த வைத்திய மருத்துவமனைக்கு எதிராக. இதற்கு முன்னரும் சிந்துஜா என்ற இளம் யுவதி உயிரிழந்த விடயமும் மிக பெரும் கவனத்தை ஈர்த்திருந்தது. எனவே அதே போன்ற ஒரு சம்பவம் தான் இங்கும் இடம்பெற்றிருந்தது. அதிலே உறவினர்கள் சொல்கின்ற போது மருத்துவர்களுடைய அசண்டை இனம், அத்தோடு உயிரிழந்ததை எங்களுக்கு எவ்வளவோ நேரம் கழித்துத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே மருத்துவர்களுடைய அசண்டை இனம் தான் இதற்கு, கவன ஈனம் தான் இதற்கு காரணம் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இது இரண்டாவது விடயமாக மன்னார் மருத்துவமனையில் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு முன்னரும் பல விடயங்கள் இடம்பெற்றிருப்பதாக கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்கள் வெளிவருகின்ற போதுதான் இப்போது மத்திய சுகாதாரத்துறை, குறிப்பாக இந்த சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்றவர் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உடனடியாக நளின் ஜெயதிச, சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்ற நளின் ஜெயதிச இப்போது குறிப்பிட்டிருக்கிறார், உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மத்திய அமைச்சினுடைய சுகாதாரத்துறையினுடைய குழு இப்போது மன்னாருக்கு விசாரணைகளுக்காக சென்றிருப்பதாக சில பத்திரிகைகள் மேற்கோள் காட்டி தகவல் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு அந்த உயிரிழந்த வேணுஜா அவர்களுடைய உடல் இப்போது யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு உடற்கூற்று பரிசோதனைக்கும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே உண்மையில் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. மருத்துவத்துறை என்பது போற்றத்தக்க விடயம்தான். காரணம், ஒரு சில தவறுகளும் இப்படி நடக்கின்றது வழமைதான். அது கவனக்குறைவால், அதுவும் அசண்ட ஈன போக்குகளால் நடக்கின்ற அந்த தவறுகளை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அதற்கு மேல் முடியாமல் இறப்பது வேறு விடயம். ஆனால் அந்த கவனக்குறைவு என்பதை தாண்டி அசண்டை ஈனத்தால், அசமந்த போக்குகளால் இந்த இறப்புகள் ஏற்படுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த விசாரணைகள் வெளிவருகின்ற போதுதான் உண்மையிலேயே என்ன நடந்தது என்பது வெளிச்சத்துக்கு வரும். அதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாளைய தினம் கன்னி பாராளுமன்றம், அதாவது 21ஆம் தேதி கன்னி பாராளுமன்ற அமர்வு இடம்பெற இருக்கின்றது. பல புதுமுகங்கள் 176 பேர் வரையிலே புதுமுகங்களாக செல்கின்றார்கள். இந்த புதுமுகங்களிலே தமிழ் தேசிய பரப்பை பார்க்கின்ற போது மிக மிக குறைந்த எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கிலே இருந்து செல்ல போகின்றார்கள். இதில் மிக முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், ரவிகரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் தான். ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், இந்த 4 பேர் தான் தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வடக்கிலிருந்தும், அதே போன்று ஸ்ரீநேசன் சாணக்கியன் போன்ற 4 பேர் அடங்கிய 4-5 பேர் கிழக்கில் இருந்தும் தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செல்ல போகின்றார்கள். அதே போன்று அர்ச்சுனா, ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செல்கின்றார். காலப்போக்கில் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் என்று. எனவே அறுதி பெரும்பான்மையோடு அனுர அரசு அமைகின்றது. மிக விரைவிலே அடுத்தடுத்த தேர்தல்களையும் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி முடிவெடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியான தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.